நம்ம வந்து சமையலில் வந்து என்ன பண்ணுறோம் வந்து இந்த சீரகம், வெந்தயம், கடுகு, ஓமம், சுக்கு, இஞ்சி, பெருங்காயம், கொத்தமல்லி அப்படின்னு சொல்லிட்டு கரிஞ்சீரகம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி மருந்து, இது எல்லாமே மருந்து. இந்த மாதிரி மருந்தை சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். உணவுன்னு நாம் நம்பிக்கிட்டு மருந்தை போய் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். நல்லா நினச்சி பாருங்கள், மருந்தை யாராவது உணவாக சாப்பிடுவாங்களா? மனுஷங்க சாப்பிட்றாங்க. அதனால தான் என்ன ஆகுது தெரியுமா? மருந்து போய் அந்த உடலுக்குன்னு ஒரு இயக்கம் இருக்குது, அந்த இரைப்பைக்குன்னு ஒரு செரிமானம், இதுக்கெல்லாம் ஒரு இயக்கம் இருக்குது. அதை வந்து இந்த மருந்து வந்து தூண்டுது. தூண்டுனா தான் இப்போ வேலை நடக்கும். இந்த மாதிரி மருந்துகளை சாப்பிட்டு சாப்பிட்டு இந்த மருந்து சாப்பிட்டா தான், தூண்டுனா தான் அங்கே வேலை நடக்கும் அப்படிங்கிற மாதிரி மருந்து இல்லைன்னா மனிதர்களால் அந்த உறுப்புகள் வேலை நடக்க மாட்டேங்குது. கடைசியில் என்ன ஆகுது? அப்புறம் சுகர் வருதா? சுகர் வந்த பிறகு ஏதாவது ஒரு மருந்து போட்டால் தான் அந்த வேலை நடக்கும். டெய்லி மாத்திரை போடணும், டெய்லி மருந்து போடணும், மருந்து போட்டால் தான் இந்த உடம்பு வேலை செய்யும் அப்படிங்கிற நிலமை வந்துடுது. சுகர் வந்துடுது, ஆஸ்மா வந்துடுது, இதய இதய நோய் வந்துடுது கடைசியில். ஆனால் என்னென்னா மருந்து வேறு மாதிரியான மருந்தாக இருக்குது. நீ உணவாக நீ ஒரு மருந்தை சாப்பிட்ற, உணவுன்னு நினச்சி டெய்லி மருந்து மூணு வேளையும் அந்த குழம்பு மசாலாங்கிற பேரில் மருந்தை தான் நீ சாப்பிட்ற. மருந்தை தான் குழம்பா மா குழம்புன்னு சொல்லிட்டு ஊற்றுற. குழம்புங்கிறது என்னது? வத்த குழம்பு, மீன் குழம்பு, அதில் எல்லாம் மருந்து. சீரகம், வெந்தயம், கடுகு, ஓமம், சுக்கு, இஞ்சி, கொத்தமல்லின்னு சொல்லிட்டு எல்லாம் மருந்து. மருந்தையாக வந்து இவன் சின்ன வயசுலேருந்து மூணு வேளையும் மருந்தாக சாப்பிட்டுட்டு இருக்கான். உணவுங்கிற பேரில் ருசி மருந்தையே சுவையாக மாற்றிட்டான். சுவையான மருந்தாக அது மாறிவிட்டது. சுவையான மருந்தை சாப்பிட்டு சாப்பிட்டு கடைசியில் என்ன ஆகுது அப்படின்னா இந்த உடம்பு மருந்துக்கு அடிமையாகி விடுகிறது. மருந்து சாப்பிட்டால்தான் உடம்பு வேலை செய்யும். அந்த மருந்தோட பக்க விளைவு தான் நமக்கு நோயாக வருது. ஏன் ஒருத்தருக்கு நாற்பது வயசில் ஆஸ்மா வருது, சுகர் வருது, புற்றுநோய் வருது அப்படின்னா இந்த மசாலாங்கிற பேரில் மருந்தை சாப்பிட்டு சாப்பிட்டு அதோட பக்க விளைவு தான் இந்த ஆஸ்மா, சுகரு, புற்றுநோய் அல்லது நீரிழிவு நோய், சிறுநீரக செயல்பாடு குறைவு, இப்படி இதய நோய் எல்லாமே இந்த மருந்தால் வந்தது தான். கடைசியில் என்ன ஆகுது? உனக்கு சுகர் வந்த பிறகும் நீ இதே மருந்தை குழம்பு கரை குழம்பையும் சேர்த்து சாப்பிட்ற, கூடுதலாக ஒரு மருந்தை சாப்பிட்ற. உனக்கு சுகர் வந்துருச்சு நாற்பது வயசுக்கு அப்புறம் இந்த மாதிரி மருந்தையே உணவாக சாப்பிட்டு சாப்பிட்டு சுகர் வந்துடுது, ஆஸ்மா வந்துடுது, புற்றுநோய் வந்துடுது, இதய நோய் வந்துடுது. அப்புறம் என்ன ஆகுது? கூடுதலாக ஒரு மருந்து. நீ இப்போ சாப்பிட்டுட்டு இருக்க சின்ன வயசில் சாப்பிட்ட அதே குழம்பை தான் வத்த குழம்பு வந்த வத்த குழம்பு, மீன் குழம்பு எல்லாத்தையும் நோய் வந்த பிறகும் தான் சாப்பிட்ற, சுகர் வந்த பிறகும் தான் சாப்பிட்ற. அதான் இன்னும் கூடுதலாக இன்னொரு மருந்து, உடம்பு வேலை செய்வதற்கு கூடுதலாக ஒரு மருந்து, மாத்திரைகள் சாப்பிட்டா தான் உன் உடம்பு வேலை பார்க்கும். இன்சுலின் ஊசி, இதய நோய்க்கு இவ்வளோ மருந்து மாத்திரை, மூளை தைராய்டுக்கு இவ்வளோ மாத்திரை, அப்படி இப்படின்னு மாத்திரை சாப்பிட்டு இந்த உடம்பு மாத்திரையால் மருந்தால் தூண்டப்பட்டால் தான் இந்த உடம்பு வேலை செய்யும். இந்த மருந்துங்கிறது தூண்டுதல்.
இது இதோட தூ இயல்பாக அந்த உடம்பு வேலை செய்வதே மறந்துருச்சு. அந்த இயல்பாக அந்த உடம்புக்குன்னு ஒரு வேலை செய்வதற்குன்னு ஒரு மென்மையான ஒரு அணுகுமுறை இருக்குது, மென்மையான ஒரு செயல்பாடு இருக்குது. மருந்தே இல்லாமல் அந்த உடம்பு நல்லா வேலை செய்யும். நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, மருந்தை உணவாக சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிடக்கூடாத போதை மருந்துகளான போதை உணவுகளான அரிசி உணவுகள், போதை உணவு, அது போதை உணவுகள், போதையை அடிமைப்படுத்துகிற அத்தனையுமே போதை தான். அரிசியெல்லாம் நம்மளை அடிமைப்படுத்தி வச்சுருக்கு. அந்த போதை உணவுகளை நாம் எடுத்துக்கிறதுனால அதை செரிமானம் செய்வதற்கு மருந்தை சாப்பிட்றோம். மருந்துங்கிற பேரில் குழம்பு ஊற்றி சாப்பிட்றோம். இப்படி சின்ன வயசுலேருந்து மூணு வேளையும் மருந்தாக சாப்பிட்டு சாப்பிட்டு சீரகம், வெந்தயம், வத்த குழம்பு, அந்த குழம்பு, இந்த குழம்புன்னு சாம்பார், சட்னி அப்படின்னு சொல்லி எல்லாத்துலேயும் க எதாவது ஒன்று மருந்தை போடுறீங்க. சீரகத்தை போடுறீங்க, வெந்தயத்தை போடுறீங்க, கடுகை போடுறீங்க. இப்படி மருந்தையாக ஊற்றி ஊற்றி கடைசியில் என்ன ஆகுது? பக்க விளைவுனால சுகர் வருது, ஆஸ்மா வருது, வீசிங் வருது, சைனஸ் வருது, புற்றுநோய் வருது, மூல நோய் வருது, தைராய்டு வருது, எல்லா நோயும் வந்துடுது. அப்புறம் கூடுதலாக ஒரு மருந்து, அதன் பிறகு இந்த மாதிரி நோய் வந்த பிறகு கூடுதலாக ஒரு மருந்து தேவைப்படுது. கூடுதலாக மாத்திரைகள். அவர் ஒரு மருந்து எழுதி கொடுக்குறாரு, இனிமேல் இந்த மாத்திரையை சாப்பிட்டா தான் உங்கள் உடம்பு வேலை செய்யும் அப்படிங்கிற மாதிரி தன்னிச்சையாக தானாக இந்த உடம்பு வேலை செய்வதற்கு நாம் அனுமதிக்கிறதே இல்லை. அதற்கு இடம் கொடுப்ப அதற்கு இப்போ இந்த உடம்பு தானாக வேலை செய்யணும்னா அதற்குன்னு உணவு உணவு இருக்குது. நீ சோறு சாப்பிட்டா கண்டிப்பாக குழம்பு ஊற்றி தான் ஆகணும். வத்த குழம்பு, மீன் குழம்பு, சோத்துக்கு இந்த வத்த குழம்பு, மீன் குழம்பு, கறி குழம்பு, கறி குழம்புல என்ன இருக்குது? சீரகம், வெந்தயம், வெந்தயம், ஓமம் க அப்படின்னு சொல்லி மருந்தாக தான் இருக்குது. அப்போ நீ சோறு சாப்பிட்டா நீ மருந்து சாப்பிடணும். சோறுங்கிறது ஒரு போதை உணவு, நோயை தருகிற ஒரு போதை உணவு. அதற்கு இந்த மருந்து தேவைப்படுது. நீ நோயையும் நீ தான் சாப்பிட்ற, அதுக்கு மருந்தாக குழம்பு ஊற்றி நீயும் சாப்பிட்ற. இப்படி சின்ன வயசுலேருந்து போதை போதை உணவாகிய அரிசி, கேழ்வரகு, கோதுமை இந்த உணவுகளை சாப்பிட்டு அத்தோட மருந்தையும் சாப்பிட்ற. இப்படி உணவை வந்து ரொம்ப காய்கறிகள், பழங்கள்லாம் குறைவாக தான் சாப்பிட்ற, ரொம்ப குறைவாக தான் சாப்பிட்ற. சின்ன வயசுலேருந்து நோய்களை தருகிற உணவுகள், போதை உணவுகள், அத்தோட மருந்து மருந்தாக சாப்பிட்டு சாப்பிட்டு ஒரு வயசுக்கு அப்புறம் இந்த மாதிரி இயல்பாக அதற்குன்னு ஒரு வேலை செய்கிற தன்மை இருக்குது. ஒரு உடம்பு தானாக வேலை செய்யணும். நீ வந்து மருந்தை சாப்பிட்டு தூண்டி தூண்டி அப்போ தான் வேலை செய்யுது. அது அடித்து அடித்து ஒரு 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 பிள்ளை ஒருத்தரை வந்து அடித்து அடித்து வேலை வாங்கினா எப்படி இருக்கும்? அடித்தா தான் அவர் வேலை செய்வார். அப்புறம் வந்து அடிக்கலைன்னா அவர் சும்மா இருப்பார். அடித்தா தான் அவர் வேலை செய்வார். இது மருந்துங்கிறது வந்து உடம்பை அடிக்கிற ஒரு விஷயம். அடித்தா தான் அந்த உடம்பு வேலை செய்யும். மருந்து சாப்பிட்டா தான் அந்த சீரகம், வெந்தயம் அப்படின்னு அதெல்லாம் போட்டால் தான் அந்த உடம்பு வேலை செய்யும் அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் உடம்பை அடிக்கிற விஷயங்கள். அடித்து அடித்து கடைசியில் மருந்து இல்லை என்றால், அடிக்கவில்லை என்றால் இந்த உடம்பு வேலை செய்யாது. சரி, இந்த உடம்பை அடிக்காமல் வேலை செய்யணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா அதற்கு அப்போ உணவே மாற்றணும். மே காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கே பயிர் வகைகள், கடு கடலைகள், காளான், இலைதழைகள் இதை சாப்பிட்ணும். இதை மட்டும்தான் சாப்பிடணும். உப்பு சேர்க்கக்கூடாது. நீ சாப்பிட பச்சையாக சாப்பிட முடியாத வேக வச்சு கூட சாப்பிட்லாம்.
எதை பச்சையாக சாப்பிட முடியுமோ அதை பச்சையாக சாப்பிடு. கீரைகள், இலைத்தழைகள் இப்படி சாப்பிடணும். இப்படி சாப்பிட்டா நம்ம மருந்தே எடுத்துக்கூடாது. அது ரொம்ப தப்பு. மருந்தை எடுத்துக்கிட்டாக்கா, ஏன்னா அது தவறான அப்படி ஒரு அப்படி ஒரு உணவு முறையே கிடையாது. அதாவது மருந்தே உணவாக சாப்பிட்றோம்ல, சட்னி, வத்த குழம்பு, சாம்பார்னு சொல்லிட்டு, அது மாதிரி போதை உணவு ஆகிய அரிசி, கேழ்வரகு, கோதுமை, இது போதை. நம்ம அடிமைப்படுத்துகிற அத்தனையுமே போதை தான். அப்போ அதுவும் தப்பு. இந்த மாதிரி தப்பான விஷயத்தை நம்ம பண்ணுறதுனால மருந்தே உணவாக சாப்பிட்றது, போதை உணவுகளாகிய அரிசியை சாப்பிட்றது, இந்த மாதிரி தப்பாக சாப்பிட்றதுனால தான் நமக்கு உண்மைகள் எதுவுமே தெரிய மாட்டேங்குது. மூட நம்பிக்கைகள் அதனால தான் ஏற்பட்டது. இந்த உலகத்து மக்களுக்கு, மனிதர்களுக்கு எதுவுமே உண்மை தெரிய மாட்டேங்குது. மூட நம்பிக்கைகள், நோய்கள் பெருகி போனதுக்கு அதான் காரணம். நோய்களுக்கு காரணம் இந்த மாதிரியான உணவு முறை தான். மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், அப்புறம் அரிசி, கேழ்வரகு, கோதுமை, சீரகம், வெந்தயம், கடுகு, ஓமம், சுக்கு, இந்த மாதிரி கொத்தமல்லி, இந்த மாதிரி மருந்துகளையும் சேர்த்து சாப்பிட்றதுனால தான் மனிதர்களுக்கு நோய் வந்தது. மனிதர்கள் மூட நம்பிக்கையில் ஊறி போனார்கள். மனிதர்களுடைய மூளை வேலை செய்ய மாட்டேங்குது, இதயம் வேலை செய்ய மாட்டேங்குது, இதய நோய் வருது. இதயம் வேலை செய்யாமல் இதய நோய் வருது. ஒருத்தருக்கு ஐம்பது வயசில் இதய நோய் வருதுன்னா அந்த நோய் சின்ன வயசுலேருந்தே ஸ்டார்ட் ஆகிடுது. அதுபோல் தான் ஒரு மூளை வேலை செய்ய மாட்டேங்குது. நம்ம ஏன் பள்ளிக்கூடத்தில் போய் பசங்களை சேர்க்குறோம்? இந்த மாதிரியான உணவு முறையால் மூளை வேலை செய்ய மாட்டேங்குது, உண்மைகள் எதுன்னு தெரிய மாட்டேங்குது. அதனால் செயற்கையாக அறிவை ஊட்டுவதற்காக இந்த பள்ளிக்கூடத்துக்கு போகிறாங்க. அப்போ பள்ளிக்கூடத்தில் நீ கற்றுக்கிறது இயற்கையான அறிவு கிடையாது, அது செயற்கையான அறிவு. இயற்கையான அறிவை பெற வேண்டும். இந்த உடம்பு வந்து மருந்து இல்லாமல் வேலை செய்ய வேண்டும் என்றால் கண்டிப்பாக நீ சாப்பிட வேண்டிய உணவே வேறு. காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகளை சாப்பிட்டேன்னு வச்சுக்கோ. பயிர், பருப்புகள், கடலைகள், காளான், இலைத்தழைகள், உப்பெல்லாம் சேர்க்கக்கூடாது, வெள்ளைச்சீனியெல்லாம் சாப்பிட சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி நான் சொல்கிற இந்த உணவை சாப்பிட்டா இந்த உடம்பு மருந்து இல்லாமல் வேலை செய்யும். மருந்தே தேவையில்லை. சீரகம், வெந்தயம், ஓமம் இதெல்லாம் தேவையில்லை. மருந்து இல்லாமல் வேலை செய்யும் இந்த உடம்பு. மருந்து இல்லாமல் இயல்பாக வேலை செய்யும். எந்த தூண்டுதல் மருந்துங்கிற பேரில் நீ உடம்பை அடிக்க தேவையில்லை. தினசரி நீ உன் உடம்பை அடிக்கிற, அடிச்சு அடித்து இந்த மருந்தை உள்ளே அனுப்புனா தான் அது வேலை செய்யும் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. மருந்துக்கு மனிதர்கள் அடிமையாயிட்டாங்க. அதனால் மருந்து சாப்பிட்டா ஒருத்தருக்கு மெத்தனம் வரும். மருந்து சாப்பிட்டா மெத்தனம் வரும், அலட்சியம் வரும், சோம்பேறித்தனம் வரும், தேவையில்லாத வேலைகளை செய்வாங்க, தேவையான வேலைகளை செய்ய மாட்டாங்க. மருந்து எடுத்துக்காதீங்க. அந்த வெந்தயம், சீரகம், கொத்தமல்லின்னு சொல்லி குழம்பு ஊற்றி சாப்பிட்றோம்ல, இதனால் தான் மனிதர்கள் தேவையில்லாத வேலைகளை செய்கிறாங்க. நம்ம வந்து அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் சாப்பிட்றோம், இதெல்லாம் நோய்களை தரக்கூடியது. அதுக்கு மருந்தாக நம்ம என்ன பண்ணுறோம், குழம்பு, வத்த குழம்புன்னு சொல்லி மருந்தை ஊற்றி சாப்பிட்றோம். இது வந்து நாம் தேவையில்லாத மனிதர்கள் இன்றைக்கி ஒரு தேவையில்லாத ஒரு உலகத்தை உருவாக்கி வச்சுருக்காங்க. அழிவை தருகிற உலகம், தேவையில்லாத அத்தனையும் அழிவை தான் தரும். அப்படி ஒரு அழிவை தருகிற ஒரு உலகத்தை இன்றைக்கி மனிதர்கள் உருவாக்கி வச்சுருக்காங்கன்னா அதற்கு இந்த உணவு முறை தான் காரணம்.
ஏன்னா மருந்து சாப்பிட்டா அந்த மருந்தே இந்த உடம்பை தூண்டி வேலை செய்ய வைக்கும், செரிமானம் பண்ண வைக்கும். நீ உடல் உழைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ உடம்பு செரிமானம் சரியாக நடக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? செரிமானம் சரியாக நடந்தால் தலைவலி வராது. மலச்சிக்கல் வந்துச்சுன்னா தலைவலி வரும், உடல் பருமன் வரும். அப்போ ம அந்த உடம்பு நல்லா செரிமானம் ஆகணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க? சீரகம் வெந்தயம் வச்சு குழம்பு, மருந்தை வந்து மசாலாவை மாற்றி ஒரு குழம்பு வச்சு ஊற்றி சாப்பிட்றீங்க. அதாவது செரிமானம் பண்ணுற வேலையை இந்த ம மசாலா செய்யுது, மருந்து செய்யுது. மருந்துங்கிற பேரில் நீங்கள் சாப்பிட்ற அந்த மசாலாவால் செய்யப்பட்ட குழம்பு செய்யுது. ஒருவேளை இதை எடுத்துக்கலைன்னா செரிமானம் இயற்கையாக எப்படி நடக்கும்? நீ நடக்கணும், உழைக்கணும், ஓடணும், நல்லா தூங்கணும், ஆடணும், பாடணும், விளையாடணும், இப்படி ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை வாழணும். வாழ்ந்தாலே உன் உடம்புல நல்லா செரிமானம் நடக்கும், உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். நீ தினசரி ஒரு மணி நேரம் விளையாடணும், குடும்பத்தோட நேரம் செலவழிக்கணும், எட்டு மணி நேரம் தூங்கணும், நடக்கணும், உட ஓடணும், உழைக்கணும், குனிஞ்சு நிமிந்து இதெல்லாம் பண்ணுனாலே இந்த உடம்பு நல்லா வேலை செய்யும். நல்ல ஒரு செரிமான திறன் எல்லாமே நல்லா இருக்கும், உடம்பே ஆரோக்கியமாக இருக்கும். அப்போ நாம் ஏன் அதை செய்ய மாட்டேன்றோம்? இன்றைக்கி பாருங்கள், யாருமே அதை செய்ய மாட்டேன்றாங்க, நடக்க மாட்டேன்றாங்க. நடக்கிற எல்லாரும் டூ வீலர். ஏன் டூ வீலர் மோகம் வருது? ஏன் வந்து வாகன மோகம் வருது? வாகனத்தில் போகணுங்கிற ஆசை ஏன் வருது? உழைக்கிறதுக்கு நாம் நமக்கு விருப்பமே இல்லை. ஏன் உழைக்கணும்? ஏ உழைச்சாதான்ப்பா உனக்கு செரிமானம் ஆகும், நல்லா உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். அதுக்கு தான் மருந்து இருக்கே. ஏன் உணவு உண்ட உணவு செரிமானம் ஆகணும்னா ஏன்னா அதுக்கு தான் மருந்து இருக்கே. நான் மருந்தே தானே மசாலாவை மாற்றி குழம்பா மாற்றி சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். நான் மருந்தை தானேப்பா குழம்பு ஊற்றி குழம்பா குழம்புங்கிற பேரில் மருந்தை தானே ஊற்றி சாப்பிட்டுட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது அந்த மருந்தே எனக்கு செரிமானம் செய்கிற வேலையை செய்துவிடும். உணவை செரிமானம் செய்கிற வேலையை அந்த மருந்து செய்துவிடும். அப்படி இருக்கும்போது நான் எதற்கு நடக்க வேண்டும்? நான் எதற்கு உட்கார்ந்து நிமிர்ந்து வேலை பார்க்கணும்? நான் எதுக்கு உழைக்கணும்? நான் எதுக்கு நல்லா தூங்கணும்? நல்லா தூங்கணும் எதுக்கு நான் இதெல்லாம் பண்ணணும்? எனக்கு தான் நான் மருந்தை தானப்பா குழம்பா ஊற்றி சாப்பிட்டுட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது நான் எதுக்கு தூங்கணும், ஆரோக்கியமாக உழைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து நீ இந்த அதனால தான் இந்த உலகத்தில் எல்லாருக்கும் இந்த வாகனங்கள் மேலே மோகம் வர்றதுக்கு காரணமே நம்ம மருந்தை மசாலாங்கிற பேரில் குழம்பா வச்சு டெய்லி சின்ன வயசுலேருந்து உலகம் முழுக்க அப்படி தான் சாப்பிட்றாங்க. பிரியாணி சாப்பிட்டா பட்டை கிராம்பு எல்லாம் மருந்து. பிரியாணியில் என்ன இருக்குது? பட்டை கிராம்பு லவங்க பட்டை அது இதுன்னு நட்சத்திரம் வடிவில் ஏதோ ஒன்று இருக்குது, அதெல்லாம் போட்டு எல்லாமே கிர எல்லாமே என்னது? மருந்து. இஞ்சி இஞ்சி எல்லாம் மருந்து. இப்படி இது எதுக்கு போடுற? செரிமானம் ஆகிறதுக்கு போடுற. எதுக்குப்பா இஞ்சி போடுற பிரியாணியில்? அப்போ தான் நல்லா டைஜஷன் ஆகும். அப்படின்னா நீ அப்புறம் டைஜஷன் ஆகணும்னா நடக்கணும், ஓடணும், இப்படி நிறைய வேலைகள் இருக்குது. உழைக்கணும், நல்லா தூங்கணும். அது எதுவுமே செய்யாமல் இப்போ தான் மருந்து சாப்பிட்டாச்சுல்ல, இஞ்சி எல்லாம் போட்டாச்சுல்ல, எவ்வளோ பிரியாணி சாப்பிட்டு நீ பாட்டை பேசாமல் படுத்துக்கிட, சும்மாரு, உட்காந்துரு, ஒரு வேலையும் செய்யாத, அது டை டைஜஷன் ஆகிடும். ஏன்னா நீ சாப்பிட்ருக்கிறது மருந்து, மருந்து கலந்து தான் இந்த பிரியாணி சாப்பிட்ற. அப்போ மருந்துன்னு நீ எடுத்துக்கிட்டா அது உன்னை வந்து சோம்பேறியாக்கும், உடல் உழைக்க விடாது, நடக்க விடாது. அதனால தான் இந்த மனிதர்களுக்கு நடக்கிறதுக்கு பிடிக்கல, ஓடுறதுக்கு, நடக்கிறத கேவலமாக நினைக்கிறாங்க.
அதனால தான் வாகன மோகம், சைக்கிள், ஏன் சக்கரத்தை கண்டுபிடிக்கிறான்? சக்கரத்தை கண்டுபிடிச்சதே அவன் சோம்பேறித்தனம் தான் காரணம். நடக்கிறதுக்கு விருப்பப்படுறவன் ஏன் சக்கரத்தை கண்டுபிடிக்கிறான்? நடக்கிறதும் ஓடுறதும் அவ்வளோ சுகத்தை தரும். ஆனால் அது சுகத்தை ஏன் தர மாட்டேங்குது? உணவில் நடந்த தப்பு. நீ மருந்தை மருந்தை உணவாக சாப்பிட்டது தான் காரணம். சீரகம், வெந்தயம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரியான உணவுகளை சாப்பிட்டது தான் காரணம். இஞ்சி இந்த மாதிரியான உணவுகளை நீ சாப்பிட்டனால தான். அதாவது உணவு எது, மருந்து எது, மருந்தை ஏன் சாப்பிடணும், நோய் வந்தால் தான் சாப்பிடணும், நோய் குணமான குணமாகிற வரைக்கும் தான் சாப்பிடணும், குணமானால் அந்த மருந்தை விட்டுறணும், நோயிலேருந்து விடுபடுற மாதிரி மருந்துலேருந்து விடுபட்டுறணும். ஆனால் நீ மருந்து நோய் வர்றதுக்கு முன்னாடியே மருந்தை வந்து ஒரு குழம்பு மசாலாங்க பேரில் சாப்பிட்டனால இது என்ன ஆகுது உனக்கு? உடலை உடலில் ச உடல் ஆரோக்கியமாக இருப்பதற்கு வேறு எந்த வேலையும் நீ செய்ய மாட்டேங்கிற. எதுக்காக நடக்கணும், எதுக்காக ஓடணும், உழைக்கணும், மகிழ்ச்சியாக தூங்கணும், அப்படி நல்லா எட்டு மணி நேரம் தூங்கணும்னா உடம்பு அப்போ தான் நல்லாயிருக்கும், செரிமானம்லாம் நல்லா பண்ணும், ஊட்டச்சத்துக்களை நல்லா கிரகிச்சு நல்லா இருக்கும். அப்படின்னா அதுக்கு தான் நான் மருந்து சாப்பிட்றேனே, அதுக்கு தான் நான் மசாலாங்கிற பேரில் மருந்தை தானே சாப்பிட்டுட்ருக்கேன். இஞ்சி பூண்டு மசாலாங்கிற பேரில் சீரகம் கொத்தமல்லி இதெல்லாம் எதை ஏன் சாப்பிட்றோம்? செரிமானம் பண்ணுற வேலைக்கு தானே. அப்புறம் எதுக்கு நீ நடக்கிற, எதுக்கு ஓடுற, எதுக்கு உழைக்கிற, தேவையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மனிதர்கள் இன்றைக்கி வாகன மோகமே பார்த்தா நடக்கிறதுக்கு சோம்பேறித்தனம், நடக்கிறத தாழ்வாக நினைக்கிறது, கேவலமாக நினைக்கிறது, எளிமையாக வாழ்கிறத எளிமையாக வாழ்கிற நடக்கிறது உழைக்கிறது அதெல்லாமே உடல் உழைப்பை அடிப்படையாக கொண்ட வாழ்க்கை தானே எளிமையான வாழ்க்கை. அதனால் அதை கேவலமாக நினைக்கிறது, காரில் போகிறத பெருமையாக நினைக்கிறது. அதனால தான் இந்த மாதிரி வாகன மோகங்கள்லாம் பெருகி போச்சு, இயந்திர அறிவியல் உலகமே. அதனால் உணவை மாற்றணும். உணவை மாற்றிட்டாலே நமக்கு நோய் வராது. நோய்க்கு காரணமே நீ மருந்தை உணவாக சாப்பிட்டனால தான். மருந்தை உணவாக சாப்பிட்டதால் தான் நமக்கு நோய் வந்தது. அதனால் மனிதனுடைய பிரச்சனை இது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? நான் சொல்கிற இந்த விஷயம், நாமெல்லாம் எந்த உலகத்தில் இருக்கோம், எவ்வளோ பெரிய முட்டாளாக இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு உண்மையே போதும். மனிதர்கள் எவ்வளோ பெரிய முட்டாளாக இருக்கிறார்கள். நோய்களுக்கு இவர்கள் தான் காரணம். இவர்கள் தான் நோய் நோய் என்று புலம்புகிறார்கள், அழுகிறார்கள், ஆராய்ச்சி செய்கிறார்கள். ஆராய்ச்சி வேறு செய்ய நாம் எங்கே தப்பு செஞ்சோம்? ஆராய்ச்சிங்கிறது என்னென்னா, நாம் எந்த இடத்துல தப்பு செஞ்சோம், நாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், நாம் செய்வது சரியா தவறா என்பதுதான் ஆராய்ச்சி. அப்போ நான் சொல்கிறேன் பாருங்கள், ஒரு ஒருத்தன் மருந்து க நோயை குணப்படுத்துறதுக்கு மருந்து கண்டுபிடிக்கிறான் எம்பிபிஎஸ் படிச்சுட்டு. இப்போ நான் என்ன சொல்கிறேன், நீ சாப்பிட்ற மருந்து தான் ஏன் உனக்கு நோய்க்கே காரணம். அது உனக்குள் மெத்தன மனப்பான்மை, சோம்பேறித்தன மனப்பான்மை ஏற்படுத்துகிறது. உடல் உழைப்பை தாழ்வாக நினைக்க வைக்கிறது. நடப்பதற்கு நீ கூச்சப்படுகிறாய், உடல் உழைப்பதை தாழ்வாக நினைக்கிறாய், காரில் போகிறது வாகன மோகம் அதனால் தான் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ பெரிய உண்மை பாருங்களேன். இதெல்லாம் வந்து இதுதான் வந்து ஒரு ஒரு ட்விஸ்ட்டு, திரைக்கதையில் திடீர் திருப்பங்கள், எதிர்பாராத திருப்பங்கள். இப்படி ஒரு திருப்பம் இருக்குதுன்னு சொல்லி யாருக்குமே தெரியாது.
அதனால் நீங்கள் மருந்து மருந்துன்னு சொல்லிட்டு போகாதீங்க. உணவுலே தீர்வை தேடுங்க. காய்கறிகள், கீரைகள், பழங்கள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், இலைத்தழைகள் இதை சாப்பிடுங்க. இதை உப்பு சேர்க்காம சாப்பிடுங்க. சாப்பிட்டா தான் இதில் தான் மனிதர்கள் கடைசியில் நீங்கள் வந்து தான் ஆகணும். நீ எங்கே போனாலும் தப்பு தப்ப முடியாது டேய். நீ எங்கே போய் வேறு வழி மருந்து தடுப்பூசி கிடுப்பூசி தடுப்பூசியே தேவையில்லை. இன்றைக்கி குழந்தைகளுக்கெல்லாம் தடுப்பூசி போடுறாங்க. ஏன்ப்பா தேவையில்லை. நீ தப்பான உணவை சாப்பிட போய் தான் உனக்கு நோயே வருது. நோய் நோயினா பாருங்கள், இப்போ இந்த போலியோ வருது, சின்னம்மை தட்டம்மைன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் தடுப்பூசி, தடுப்பு மருந்து, சொட்டு மருந்து ஏன் வருது? தப்பான உணவை சாப்பிட போய் தான் இந்த நோய் வருது. நீ சரியான உணவை சாப்பிட்டா உனக்கு த நோயே வராது. போலியோ நோயும் வராது, பெரியம்மை நோயும் வராது, தட்டம்மை நோயும் வராது. உனக்கு தடுப்பூசியும் தேவையில்லை, தடுப்பு மருந்தும் தேவையில்லை. இந்த இயந்திர அறிவியல் உலகம் அழிவை தருவது தான். ஆனாலும் இந்த உலகத்தை ஏன் இப்போ பிடிச்சிக்கிட்டு இருக்காங்கன்னா, இந்த உலகத்தில் தான் இது அழிவை தரக்கூடியது. ஆனால் இந்த உலகத்தில் தான் போலியோக்கான தடுப்பு மருந்து இருக்குது அப்படின்னு சொல்லி, அதனால இந்த உலகம் அழிவை தந்தாலும் இதை கெட்டியாக பிடிக்கிறாங்க, விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த போலியோ நோய்க்கு என்ன காரணம்? நமது உணவு முறை தான் காரணம் அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன். நமது உணவு முறை, மசாலா மருந்து, மசாலா உணவுகள், மருந்துகள், மருந்துகளால் தயாரிக்கிற அந்த மசாலா உணவாக நீ சாப்பிட்றலாம், அதனால தான் உனக்கு அந்த நோயெல்லாம் வருது. ஏனைய அனைத்து நோய்களும் இப்படி தான் வருது. அதனால் உணவை மாற்ற வேண்டும். மாற்றினால் நமக்கு மருத்துவமே ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் தேவை. முன்னைக்கு அப்படி அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.